ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, கடைசி கட்டம் இது. நாளையே ஒரு இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரப் போகின்றது. உன்னுடைய மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன்னுடைய மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன்னுடைய கனவுகளில் பிரதிபலிப்பதை அப்பா நான் உணர்கின்றேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக இருக்க போகின்றது பிள்ளையே. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பிள்ளையே? பகல் இரவு என இரண்டு இருப்பது போல இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்களும் உண்டு என்பதை யதார்த்தமான உலகியல் நியாயங்களை நீ சில சமயங்களில் உணர மறுக்கின்றாய். ஒன்றை பெற சில போராட்டங்களும் கஷ்டங்களையும் தாண்டித்தான் வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான பாதையை அடைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது வந்துவிட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கை ராசிக்கும் பிள்ளையே. நீ லட்சியத்தை அடையும் வரை முன்னேறு. என்னுடைய செயல்கள் அனைத்துமே உனக்கு வியப்பூட்டாகத்தான் இருக்கும். மிகவும் மதிப்பு உள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உன் லட்சியம் நிறைவேறும். நான் உன்னுடன் கேட்பது விசுவாசமும் பொறுமையான பொறுத்து இருத்தல் மட்டுமே. நாளைக்கு உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி வாழ்க்கையில் நீ முன்னேற வழிவகை நான் செய்கின்றேன். அப்பொழுது நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். இவை யாவும் உனக்கு நிச்சயம் நடக்கும் பிள்ளையே. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.